துருக்கி, கத்தாருக்கு சென்று ஹ.மா.ஸ் தலைவர்களை பிடிப்போம் - இஸ்ரேல் உளவுத்துறை. பல்வேறு வெளிநாடுகளில் தங்கியுள்ள ஹ.மா.ஸ் தலைவர்களை தேடிச் சென்று பிடிப்போம். ஆனால் அதற்கு சில ஆண்டுகள் ஆகும் என இஸ்ரேலின் உள்நாட்டு உளவுத்துறையான ஷின்பெட் அறிவித்துள்ளது. Can public ரேடியோவிற்கு அளித்த பேட்டியில் ஷின்பெட் தலைவர் ரோனன் பேர் கூறுகையில், ஹ.மா.ஸ் தலைவர்களை பிடிக்க எங்களுக்கு அமைச்சரவை உத்தரவிட்டுள்ளது. நாங்களும் அதனை நிறைவேற்ற உள்ளோம். இது எங்களுக்கு முனிச் ஆபரேஷன் போன்றது. காசா, மேற்கு கரை, லெபனான், துருக்கி, கத்தார் என அவர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அங்கு சென்று அவர்களை பிடிப்போம். ஆனால் அதற்கு சில வருடங்கள் ஆகலாம். ஆனால் நிச்சயம் பிடிப்போம் என்று தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முனிச் நகரில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்ட இஸ்ரேல் வீரர்களை பிளாக் செப்டம்பர் என பாலஸ்தீனிய குழு கடத்தி சென்றது. அப்போது நடந்த சண்டையில் இஸ்ரேல் பயிற்சியாளர்கள், வீரர்கள் என பலர் உயிரிழந்தனர். அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை மொசாத் தேடிச் சென்று பிடித்தது. இதனையே முனிச் சம்பவம் என இஸ்ரேல் ஷின்பெட் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். ஹ.மா.ஸ் தலைவர்களுக்கு தற்போது துருக்கி, கத்தார், லெபனான் நாடுகள் அடைக்கலம் கொடுத்து வருகின்றன. ஈரான், சிரியா, மலேசியா உள்ளிட்ட பல நாடுகளும் ஹமாஸை வெளிப்படையாக ஆதரித்து வருகின்றன. சீனா, ரஷ்யா ஆகிய வல்லரசு நாடுகள் ஹமாஸை மறைமுகமாக ஆதரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.